நடிக்கும்போது கூட நல்லா வந்து ஒரு பங்க்சுவாலிட்டியா வந்த ஒரு நடிகர். அப்படி இருக்கும்போது ஏன் அரசியல் தலைவரான அப்புறம் உங்களை அப்படியே மாத்திக்கிட்டீங்க? என்ன ரீசன்? உங்களுக்கு யாராவது சொன்னாங்களா நீங்க லேட்டா போனாதான் அத்தனை மக்கள் கூடி நிற்பாங்க, உடனே நீங்க பெருசா ஷோ காட்டலான்னு? அப்படி சொல்லிதான் அது முற்றிலும் தவறான விஷயம். அதை தான் நான் சொல்றேன். திரும்பியும் புஸ்ஸி ஆனந்தாட்டோ, ஆதவ் அர்ஜுனா ஆட்டோ, இல்லை நிர்மல்குமார் ஆட்டோ, இவங்கெல்லாம் வந்து அரசியல் முதிர்ச்சி இல்லாதவர்கள், வேற வேற ஃபீல்டுலேருந்து வந்தவங்க. புஸ்ஸி ஆனந்த் ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ லீஸ்டான ஓட்டு எடுத்து ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ ஆனதுனால அவருக்கு அரசியல் எல்லாமே தெரியும்னு நினைக்க முடியாது. ஒரு பொதுச் செயலாளருக்கு தெரியணும். ஒரு தலைவர் வர்றாருன்னா ஒரு பொதுச் செயலாளருக்கு தெரியணும் அந்த இடத்துல என்னென்ன வசதி இருக்கணும், என்னென்ன நடந்திருக்குது, எது எதெல்லாம் பக்காவா இருக்குன்ற அந்த ஷெட்யூல் கரெக்டாக இருக்கணும். ஆனால் எதுவுமே அவருக்கு தெரியலையே. இப்பவும் புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைமறைவா இருக்காரு, பெயில் வாங்குறதுக்கோசரம் தலைமறைவா இருக்காரு. தார்மீக பொறுப்படுத்தி யார் முன்னாடி வந்து நிக்கிறாங்க? இந்த 4 பேரை தவிர நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், விஜய், இவங்க 4 பேர் தான் தெரியுது எல்லாருக்கும். இவங்க 4 பேர் தவிர யார் இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த கட்ட தலைவர்களும் கிடையாது, அடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடிய இளைஞர்களும் கிடையாது அவங்க கிட்டக்க. இது வந்து ஒரு பூமிங் தான்.